அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் இப்போ ஹதீஸ்கள் புகாரி முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ்கள் மட்டும் தான் நான் அந்த இதுகளை சொல்லாம சொல்றேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன துஆக்களை பாருங்க. இந்த மந்திரித்தலுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன துஆக்கள். ஒன்று, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நோயாளி வந்தால் அல்லது ஒரு நோயாளி கொண்டு வரப்பட்டால், அத்ஹிபில் பஅஸ ரப்பன் நாஸ் இஷ்ஃபி அன்த ஷாஃப் வ அன்த ஷாஃபி லா ஷிஃபா இல்லா ஷிஃபாஉக் ஷிஃபாஅன் லா யுகாதிரு சகமா. இது நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன். இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதுவார்கள். அடுத்ததாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோயாளியை பார்த்து சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள், பிஸ்மில்லா துர்பத்து அர்தினா பிரீகத்தி பஅதினா யுஷ்ஃபா சகீமுனா பிஇத்னி ரப்பினா. அதாவது ரசூலுல்லாஹ் ஒரு மண்ணில் இப்படி கையை வைத்துக்கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வார்கள், அவருக்கு இந்த நோய் குணப்படுத்துறதுக்கு என்ன செய்வார்கள், dua கேட்பார்கள். அவங்களுடைய எச்சிலை படுத்தி dua கேட்பார்கள். அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹ் பிஸ்மில்லா சொல்லி கேட்கிறேன், என் மண்ணை வச்சு என்ன செய்கிறேன் கேட்கிறேன். அதுபோல என்ன எங்களோட அதாவது பிரீகத்தி பாலினா எனது எச்சிலை வைத்து நான் என்ன செய்கிறேன் கேட்கிறேன். அதாவது யுஷ்ஃபா சகீமுனா பி இத்னி ரப்பினா, எனது இறைவனது அனுமதியை கொண்டு இவருக்கு என்ன செய்யட்டும், இந்த குணம் ஏற்படுத்தட்டும். இப்ப இதுல வசனங்களை பாருங்க, அவங்க manthirithal எதை வச்சிருந்தாங்களோ அதுக்கேற்ற மாதிரி இருக்குது. இதனுடைய தாற்பயங்களுக்கு என்ன செய்யல, விளங்கல. ஆனால் யாரோட சம்பந்தப்படுத்தி கேட்கப்படுது, இறைவனோடு சம்பந்தப்படுத்தி, மனிதன் அதாவது பார்க்கக்கூடிய அமைப்பிலான சில பொருட்களை சம்பந்தப்படுத்தி என்னது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதிரி dua என்ன செஞ்சுக்கிறாங்க, கேட்டிருக்கிறார்கள். இது நேர dua மாதிரி விளங்கல, இது நேர எப்படி இருக்குது, ஒரு manthirithal மாதிரி என்ன செய்யுது இருக்கக்கூடிய ஒரு சிச்சுவேஷனை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அதுபோல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் ஒருவர் வந்து முறைப்படுறாரு, எனக்கு இந்த இடத்துல வலி வந்து கொண்டே இருக்கிறது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எந்த இடத்துல வலி வருதோ அந்த இடத்துல கையை வைங்க, அந்த இடத்துல வச்சு சொல்லுங்க. எப்படி என்று சொன்னால், அதாவது பிஸ்மில்லா 3 முறை சொல்லுங்க, பிஸ்மில்லா பிஸ்மில்லான்னு 3 முறை சொல்லுங்க. அதுக்கு பின்னால 7 முறை அஊது பில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிர், அஊது பில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிர். அதாவது அல்லாஹ்வுடைய சக்தியை கொண்டு நான் கேட்கிறேன், எனக்கு என்ன வழியை நான் கண்டு கொண்டிருக்கிறேனோ, எதை நான் அஞ்சிக் கொண்டிருக்கிறேனோ அதை விட்டு நான் என்ன செய்கிறேன், பாதுகாவல் தேடுகிறேன் என்று 7 முறை சொல்லுங்க, உங்களுக்கு அந்த வழி என்ன செய்யும், போய்விடும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்படி என்ற செய்தியை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அதுபோல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களோட பிள்ளைகளுக்கு, தங்களோட பேர பிள்ளைகள் ஹசன் ஹுசைனுக்கு என்ன செய்வார்கள், ஒரு பாதுகாப்புக்காக ஒரு dua சொல்வார்கள். ஒன்று அது உஈதுக்கேன்னு வருது, உஈது குமான்னு வருது, அஊதுன்னு வருது. அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மா மின் குல்லி ஷைத்தானின் வஹாமா வ மின் குல்லி ஐனின் லாம்மா. அதாவது நான் இறைவனது பூர்ணமான வார்த்தைகளை கொண்டு இறைவனிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன். மின் குல்லி ஷைத்தான், ஒவ்வொரு ஷைத்தானிடமிருந்து, வஹாமா அதுபோல தாக்கம் செலுத்தக்கூடிய எந்த விதமான விஷஜந்துக்கள் இது போன்றவைகளிலிருந்தும், வ ஐனின் லாம்மா தீண்டக்கூடிய கண்ணேரிலிருந்தும் நான் என்ன செய்கிறேன், பாதுகாவல் தேடுகிறேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குழந்தைகளுக்கு என்ன செஞ்சுக்கிறாங்க, கேட்டிருக்கிறார்கள் அப்படி என்ற செய்தியை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அடுத்ததாக அதாவது சஹீஹ் முஸ்லிமிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்தார்கள், இப்படி ஒரு dua கேட்டார்கள் அப்படின்னு வருது. அதாவது பிஸ்மில்லா யுப்ரீக் வமின் குல்லி தாஇன் யஷ்ஃபீக் வமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹஸத வ ஷர்ரி குல்லி தி ஐனின். அதாவது அதாவது கண்ணேரால் ஏற்படக்கூடிய எல்லா தீங்குகளை விட்டும், பொறாமைக்காரனுடைய எல்லா தீங்குகளை விட்டும், அதே போல அதாவது ஒவ்வொரு நோயிலிருந்தும் இறைவன் உங்களை குணப்படுத்தவும் நான் என்ன செய்கிறேன், அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு dua கேட்கிறேன் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த துஆவை சொன்னார்கள் அப்படி என்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். இப்போ இந்த செய்திகள் எல்லாம் அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதிரி அதாவது யாராவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஒரு நோயாளி வந்தால் கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்துல வைத்து மன் ஆத மரீன லம் யஹ்துர் அஜலுஹு, மௌத்தாகிற கட்டத்தில் இல்லாத நோயாளிகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விசிட் பண்ண போனாங்கன்னு சொன்னால் அஸ்அலுல்லாஹல் அதீம் ரப்பல் அர்ஷில் அதீம் ஐயஷ்ஃபீக் அப்படின்னு 7 முறை ரசூலுல்லாஹ் என்ன செய்வார்கள், சொல்வார்கள் அப்படின்ற பகுதி என்ன செய்ய வருது. இப்போ இந்த துஆக்கள்லாம் உங்களுக்கு ஞாபகம் வைத்துக்கொள்ள கஷ்டம் என்றாலும் இது நான் எழுதியிருக்கிறேன் ஏற்கனவே tamil மொழிபெயர்ப்புகளோட. அந்த மொழிபெயர்ப்போட அடுத்த வகுப்புல பரக் தபர்ருக் சம்பந்தமாக பேசுகிற அந்த வகுப்புல இன்ஷா அல்லாஹ் ஒரு 2-3 பிரதி என்ன செய்யறேன் கொண்டு வந்தாரு, உங்களுக்கு பிரயோசனமாக என்ன செய்யலாம், இருந்தால் தேவையானவங்க அதை கோப்பி எடுத்துக்கலாம். இதெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன துஆக்களா வருது. கடைசி dua மட்டும் அதாவது அபூதாவுதுல வரக்கூடிய dua, மற்ற எல்லாமே புகாரி முஸ்லீம்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனக்கு ஓதியவைகள், மற்ற நோயாளிகளுக்கு ஓதியவைகள் என்ற செய்திகளை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். கடைசியாக அன்புள்ள சகோதரர்களே, இந்த ஹதீஸ்கள் எல்லாம் இருந்து தொகுக்கப்பட்ட குர்ஆன் சுன்னால வந்த செயல்முறைகள் என்னென்னதான் செய்யலாம்னு ஒரு கன்ஃபியூஷன் என்ன செய்யுது இருக்கு. எப்படி செஞ்சு இந்த துவாவை செய்யலாம். சில பாட்டி இப்படி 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 வந்துட்டு திடீர்னு தண்ணியில ஊதிட்டு என்ன செய்யறாங்க, கையில கொடுத்துடுறாங்க. இன்னும் சிலர் துப்பி விடுறாங்க, அதுல எப்படிடா குடிக்கிறேன்னு இருக்கும். சிலர் பொட்டிலா ஏற்கனவே ஆல்ரெடி என்னது ஒரே இடத்துல ஓதி பொட்டில் பண்ணி வச்சுக்கிறாங்க, இங்கே அதுக்குன்னு கம்பெனி எல்லாம் இருக்குது. அப்ப அந்த மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிறான், வந்தாச்சா கொடுத்தாச்சு அப்படின்ட்டு. ஒரு காலத்துல இந்த குர்ஆனை ஓதி முடிச்சு வச்சுப்பாங்களே, 1 2 3 ஒரு கிட்டத்தட்ட 10 குர்ஆன் தமா முடிச்சு வைக்கும். எனக்கு ஒரு குர்ஆன் வேணும்னா அவுத்துடுறது, அதை பணத்தை வாங்கிடுறது. வணங்கிட்டா இப்படி இருந்த குர்ஆன் தமாம் இருந்தது, அப்படி அவுத்துட்டா சரி உங்களுக்கு ஒரு குர்ஆன் சரி, இவ்வளோ லேசி. இந்த மாதிரி ஒரு நடைமுறை, இது மாதிரி இந்த மாதிரியான சில விஷயங்களை வைத்திருக்கிறார்கள். இதுல குர்ஆன் சுன்னால வந்த முறை அறிக்கணும். எங்க இப்ப சவுதியில இப்படியான விஷயங்கள் நடந்தா பிதஅத்துன்னா பிதஅத்து தான், ஹதீஸ்ல இல்லைண்டா அது என்ன நம்ம பிதஅத்துன்னு தான் சொல்லி ஆகணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கைஃபியத்தில் இது பிசினஸா போயிட்டு இருக்கு. அவங்க பிசினஸுக்கு என்ன ஆதாரம் காட்டுவாங்கன்னா இந்த ஹதீஸ் எது, அந்த ஆடு எடுத்தது, ஆடு எடுத்ததெல்லாம் அது போர்டு போட்டு என்ன ஒவ்வொரு மந்திரத்திற்கும் 30 ஆடு வாங்கப்படுமானா போட்டாங்க. அப்படி இல்லை, ஒரு சப்ஜெக்ட்ல நடந்தது கூலி கிடைச்சது எடுத்துட்டு போறோம். இது வியாபாரமாக, இது ஒரு தொழில். இது அதாவது இதான் அவங்களுடைய அவர் வந்து அந்த துறையில் வந்து தேர்ச்சி பெற்றிருக்கிறார் அப்படின்னு என்ன அந்த துறை அந்த தொழிலா என்ன செஞ்சு மாறி இருக்குது. எந்த அளவுக்கு கண்டால் அதாவது பப்ளிக்கான சேனல்ல, அதாவது இஸ்லாத்தையே நக்கலிக்கக்கூடிய சேனல் தான் இந்த MBC என்றது. அதுல உட்கார்ந்து கண்டு ஒரு ராக்கை பேசுறாருங்க, சவுதியில இருந்து பேசுறாருண்டா, நான் இப்போ ஓத ஆரம்பிச்சேன்னா உனக்குள்ளுக்கு சைத்தான் வெளியே வந்துருவான்றார். விளங்கிட்டா? உனக்குள்ள இருக்கிற சைத்தான் வெளியே வந்துடுறான். அதை எப்படி உண்மைப்படுத்தி கீழே கொமெண்ட்ஸ் வந்திருக்கேன்னா, இந்த சொன்ன உடனே அந்த ஆள்கிட்ட முகம் மாறிட்டான். யாருடைய அதை பேட்டி கண்டுபிடிக்க முகம் மாறிட்டான். அப்ப ஏதோ சைத்தான் உள்ளுக்க இருக்கிறது கொஞ்சம் லைட்டா என்ன செய்யுது கன்ஃபார்ம் ஆகுதுன்ற மாதிரி போட்டு இப்படியான ஒரு அவநம்பிக்கையெல்லாம் என்ன செய்யறாங்க, வளர்க்குறாங்க. இந்த மாதிரி என்ன செய்யக்கூடாது, குர்ஆன் சுன்னால வராத எல்லைகளுக்கெல்லாம் நம்ம என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. இப்ப கைஃபியத் என்னென்ன முறைமைகள் ஹதீஸ்ல வந்திருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னால், புகாரில வருது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையில ஊதிட்டு ஓதுவாங்கன்னு வருது.
இதை செயல்படுத்தலாம். எப்படி? ஊதிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுவார்கள். இது ஒரு முறை. இந்த கைஃபியத்தை சேர்க்கலாம். எந்த துவாவையும் ஓதுறதுக்கு முன்கால ஒரு ஆளுக்கு நம்ம ஊதிட்டு செய்ய போறோமா, ஊதிட்டு என்ன செய்யலாம், ஓதுறது ஹதீஸ்ல உள்ள விஷயம். நம்மளுக்கு செஞ்சாலும் சரி இன்னொருத்தருக்கு செஞ்சாலும் சரி ஹதீஸ்ல உள்ள ஒரு விஷயம். புகாரில 4175 ஊதிட்டு ஓதுற சம்பந்தமா வரக்கூடிய செய்தி. ஏன்னா ரசூலுல்லாஹ் அப்படி இரவுல என்ன செய்வார்கள், ஊதிட்டு ஓதுவார்கள் என்ற செய்தி வருது. ஆனா நம்ம ஓதிட்டு தானே ஊதுறது. ஏன்னா நம்மளுக்கு அது உள்ளுக்கு வாயில இருந்துட்டு போய் பட்டா தான் என்ன செய்யும், அது எல்லாம் போய் படுற மாதிரி ஒரு ஃபீலிங். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு ஊதிட்டு தான் என்ன செஞ்சார்கள், ஓதினாங்கன்னு ஹதீஸ்ல என்ன செய்தி வருது. இரண்டாவது, அதாவது புகாரில 4729வது இலக்கம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதே மாதிரி அதாவது குல்ஹுல்லாஹு குல்லபில் ஃபல குல்லபிர பின்னாசை வந்து ஓதி ஊதினார்கள் என்ன செய்தி வருது. அப்ப எனவே ரெண்டாவது அம்சம் என்ன, ஒரு மனிதன் என்ன செய்யலாம், ஓதி ஊதுறது, ஊதி ஓதுறது, இந்த ரெண்டுமே என்னது மார்க்கத்துள்ள கைஃபியத். ரைட், இதை நம்ம வைத்துக்கலாம். அடுத்ததாக கண்ணெருக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இது இன்றைக்கு நடைமுறைப்படுத்த கொஞ்சம் அதுக்குரிய மக்கள் இருந்தால் மட்டும் தான் செய்யலாம். என்ன சொன்னாங்கன்னா சஹீஹ் முஸ்லிம்ல 2188வது இலக்கம், காலல் ஐனு ஹக்குன், கண்ணேர் என்பது உண்மையானது. வலவுக்கான ஷைஉன் சாபகல் கத்ர சபகத்துல் ஐன், அதாவது ஏதாவது ஒன்று சொல், அதாவது ஏனாவது ஒன்று கதிரை முந்தக்கூடியதாக இருந்தால் கண்ணேர் என்ன செஞ்சிருக்கும், கதிரை முந்தி இருக்கும். வைதஸ்துகுசில்தும், கொஞ்சம் கழுவித்தாங்க, உழுவெடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்டா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அப்படி கேட்டா நீங்க செய்யுங்கன்றாங்க. அப்ப மார்க்கம் வழங்கினா செய்வாங்க. ஏன்னா கண்ணேர்ன்றது நாங்க வேணுமென்று பாதிக்கணும்னு செய்யறதில்லை, எங்கிட்ட வந்து ஆச்சரியமான ஒரு வெளிப்பாடு. ஆனா இன்றைக்கு கேட்டா எப்படி இருக்கும், உங்களோட கண்ணேரால தான் எல்லாம் நடந்து உழுவெடுத்தாங்கன்னா இதுக்கு அப்புறம் உங்களோட வீட்டுக்கே என்ன செய்ய மாட்டோம், வரமாட்டோம், ஒரு வந்தது ஒரு குத்தமா அப்படின்னு சொல்லி என்ன அது ஒரு சப்ஜெக்டா மாறிடும். எனவே நம்ம யாரு நம்ம நம்பி அந்த மாதிரி செஞ்சு தருவாங்க நம்ம நினைக்கிறோமோ அவர்கள்ட்ட அப்படி கேட்கணும் அப்படின்னு ரசூல், அப்படி கேட்கலாம் ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க சொல்றாங்க, அவங்க கொடுக்கணும்ன்றாங்க. இந்த மாதிரி நடந்து அது குணமாகிறதுக்கான வாய்ப்பு என்னது உண்டு. இந்த ஹதீஸ்கள்லாம் எங்களுக்கு எப்போ முக்கியத்துவம்னு அந்த வலி வார நேரத்தில் தான் என்ன செய்யும், என்னுடைய முக்கியத்துவம் என்ன செய்யும் நம்மளுக்கு புரியும். அந்த வலியை நம்ம உணர்ற நேரத்தில் இது எவ்வளவு முக்கியத்துவமான செய்திகள்ன்றதை என்ன செய்வோம், நம்ம உணர்ந்து கொள்வோம். அப்ப இது மூணாவது விஷயம். அடுத்ததாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது அல்லாமல் நபியவர்கள் செய்த ஒரு விஷயம் இருக்குது, அதை நம்ம முறைமையாக எடுக்க இயலாது. என்னன்னு சொன்னா தண்ணி எடுத்துக்கன்னு கப்பில எல்லாம் எடுத்துட்டு ரசூலுல்லாஹ்ட்ட வருவாங்க. ரசூலுல்லாஹ் அதுல கையை என்ன செய்வாங்க, போட்டுட்டு இந்த தண்ணி என்ன செய்வாங்க, கொடுப்பாங்க. இது ரசூலுல்லாஹ்களுக்கு மட்டும் உரியதுதான், இது யாருக்கு வராது, மற்றவர்களுக்கு இது வராது. நம்ம யாராவது கப்பை கொண்டு வந்து கொடுத்து கையை போட்டாங்கன்னா தண்ணியை கொட்டிட வேண்டியதுதான். ஏன் அது நம்மளுக்கு சரி வராது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு அந்த உடல் பரக்கத்தானது என்றது நம்ம ஹதீஸ்ல என்ன செய்றோம், பார்க்கிறோம். இங்க அப்படி என்ன செய்ய மற்றவர்கள் யாருக்கும் என்ன செய்யல, அந்த வாக்குறுதி வழங்கப்படவில்லை என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த 3-4 சிஃபத்துக்களை தவிர நம்ம தண்ணீர ஓதி ஊதுவதாக இருந்தாலும் தவறு.
தண்ணியில ஓதி ஊதுவதாக இருந்தாலும் தவறான ஒரு விஷயம். இன்னும் சொல்ல போனா ஓதி தண்ணியில ஊத வானாண்டு தனியா என்ன செய்யுது, அதை தண்ணியில ஊத வானாண்டு தனியாக ஹதீஸ்களை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே இந்த நடைமுறைகள் நாம் சிற்கல்ல, ஆனா பிதஅத்தான நடைமுறைகள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தராத நடைமுறைகள் இந்த ஒரு பகுதியை தவிர வேற எதுவும் கிடையாது. இன்னொன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், நீங்க ஆச்சரியப்படுற மாதிரி ஏதாவது கண்டீங்கன்னு சொன்னால் பாரக்கல்லாஹு ஃபீக்குன்னு என்ன செய்யுங்க, சொல்லுங்க. அது வந்து ஞாபகம் வராண்டனால பெரிய போர்டா போட்டு விட்டுருவாங்க, பாரக்கல்லாஹு ஃபீக். ஏன் யாரா பார்த்த உடனே முதல்ல பெரிய அந்த வீடை வீடு எது பெருசா விளங்கும், அந்த பாரக்கல்லாஹ் சரியா அப்படின்னு வார்த்தை பார்த்து சும்மையா வாசிப்பான் பாரக்கல்லாண்டு. அதனால பெரிய போர்டா என்ன செஞ்சிடறாங்க, போட்டுறாங்க. அது பிழை, அது இஸ்லாமிய நடைமுறை அல்ல. ஆனால் dua அடிப்படையில் ஃபல் யுபர்ரி பாரக்கல்லாஹு ஃபீக வஹலிக வமாலிக் இப்படி dua என்ன செய்யலாம், கேட்கலாம். இறுதியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விஷயத்துல ஒரு அம்சம் சொன்னார்கள். சொர்க்கத்துக்கு 70,000 பேர் என்ன செய்வார்கள், கேள்வி கணக்கில்லாமல் போவார்கள். அதுல யார் யார் வருவாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்கன்னு சொன்னால், ஹுமுல்லதீன லா யததையரூன், சகுனம் பார்க்காதவர்கள். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. நம்ம சகுனம் பார்க்கிறோமா? நம்ம சகுனம் பார்க்கிறோமா? எங்களோட வாழ்க்கையில எங்களுக்கு தெரியாம நிறைய சகுனம் நடக்குது. எங்களோட வாழ்க்கையில எங்களுக்கு தெரியாம நிறைய எல்லாம் ஒன்னால தான் சொல்றது இல்லையா, அதுக்கு பேர் சகுனம் தான். எல்லாம் இந்த ஆள் வந்ததுலேருந்து தான் எல்லாம் அப்படின்னு சொன்னா என்ன, அதுக்கு பேர் சகுனம். அப்ப இது இந்த மாதிரி சகுனம் செய்யாதவர்கள், அதை ரசூலுல்லாஹ் மிக முக்கியமாக சொல்றாங்க என்னன்னு சொன்னால், வலா யஸ்தர்கூன், எனக்கு மந்திரிங்க எனக்கு ஓதி பாருங்க என்று சொல்லாதவர்கள். எனக்கு ஓதி பாருங்க எனக்கு மந்திரிங்க என்று சொல்லாதவர்கள். அதாவது கடமை அல்லது, நீங்க ஓதி பார்க்கலாம் ஓதி கேட்கலாம், பிழையெல்லாம் இல்லை. ஆனால் அப்படி ஓதி பார்த்துன்னு கேட்டோம் என்று சொன்னால் எந்த லிஸ்டுக்குள்ள வர மாட்டோம்டா, கேள்வி கணக்கில்லாமல் 70,000 பேர் சொர்க்கம் போவாங்களே, அந்த லிஸ்டுக்குள்ள என்ன செய்ய மாட்டாங்க, வர மாட்டார்கள் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அப்ப ரசூலுல்லாஹ் அப்படி சொன்ன உடனே வஅலா ரப்பிஹிம் யதவக்கலூன், இறைவன் மீதே அவர்கள் தவக்குல் வைப்பார்கள். ஏன்டா இதுல எல்லாம் கொஞ்சம் தவக்குலுக்கு மாத்தமான சின்ன ஒரு மைனரான சில இதுகள் இருக்கு, அப்படியா இல்லையா? கொஞ்சம் தவக்குலோட கொஞ்சம் குறையப்படக்கூடிய மாதிரி விஷயங்கள் இருக்கு. அதனால ரசூலுல்லாஹ் சொன்னாங்க வஅலா ரப்பிஹிம் யதவக்கலூன், அவர்கள் தங்கள் இறைவன் மீது மட்டுமே என்ன செய்வார்கள், தவக்குல் வைப்பார்கள். இதை சொன்ன உடனேயே அங்கிருந்து ஒரு நபித்தோழர் என்ன சொன்னாரு, அல்லாஹ்வுடைய தூதரே என்ன அந்த கூட்டத்தில் ஆக்க dua செய்யுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க என்னது, நீங்க அந்த கூட்டத்தில் உள்ளவர் தான். அதை பார்த்து போட்டு நம்மளுக்கு ஒரு ஆர்வம் வருமே, நம்மளும் கேட்டுக்கலாமேன்னு சொல்லி இன்னொரு நபித்தோழர் என்ன செஞ்சாரு, என்னையும் கேளுங்கன்னு சொல்லி. அப்ப சபக்க கபிஹா உக்காஷான்னு சொன்னாங்க. உக்காஷா உங்களுக்கு என்ன செஞ்சிட்டாரு, முந்திட்டாரு என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அப்படின்னா நீங்க வரமாட்டீங்கன்னு அர்த்தம் அல்ல, வரலாம் வராமலும் இருக்கலாம். 70,000 பேர் யாரு, ரசூலுல்லாஹோட உம்மத், அதாவது முந்தைய உம்மத் அல்ல, ரசூலுல்லாஹ்வுக்கு புற உள்ள மக்கள்ல நபித்தோழர்கள், அதுக்கு பின்னால் உள்ளவர்கள் 70,000 நபர்கள் என்ன செய்வார்கள், கேள்வி கணக்கு இல்லாமல் சொர்க்கம் போவார்கள் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. எனவே அஃதல் மிகவும் சிறந்தது, நாங்க யார்கிட்டையும் ஓதி பாருங்க மந்திரிங்க என்று சொல்லாம இருப்பது. அதே நேரம் எங்களுக்கு நாங்கள் ஓதி பார்த்துக் கொள்வது தவறு கிடையாது, மற்றவர்களுக்கு ஓதி பார்த்துக் கொள்வதும் தவறு என்னது இல்லை. ஆனால் அது சுன்னாவில் வந்த அந்த முறைகளையும் அந்த வார்த்தைகளையும் தான் என்ன செய்யணும், கடைபிடிக்க வேண்டும். ஹதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும்.